பதவிக்காகவும் தன்னோட குடும்பத்துக்காகவும் ஆட்சி அதிகாரத்துல இருந்த இவனுங்களால பொதுப்பட்டியல உள்ள கல்வித்துறைய இன்னும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வர முடியல. அதே மாதிரி நீதிமன்றத்துல தமிழை வழக்காடு மொழியாக்க முடியல. தமிழ்நாட்டோட கடன் சுமையை குறைப்போம்னு சொன்னானுங்க. ஆனா அந்த கடனை 9,30,000 கோடியா உயர்த்திட்டானுங்க. மாணவர்களோட கல்வி கடனை தள்ளுபடி செய்வோம்னு சொன்னானுங்க. ஆனா செய்யல. 5 லட்சம் அரசு பணிகளை உருவாக்கும்னு சொன்னானுங்க. அதையும் செய்யல. தனியார் துறை வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு பற்றி இப்ப பேச்சே இல்லை. மாதம் மாதம் மின் கட்டண கணக்கெடுப்பு மறந்தே போயிட்டானுங்க. அம்மா உணவகத்துக்கு பதிலா கலைஞர் உணவகம் கொண்டு வருவோம்னு சொன்னானுங்க. ஆனா ஏழை மக்களோட அச்சய பாத்திரமான அந்த அம்மா உணவகத்தை இழுத்து மூடுறதுக்கான வேலையை தான் இப்போ வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கானுங்க. எதையுமே செய்யாம 99% கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. நம்ம என்ன முட்டாள்களா என்ன? நமக்கு தெரியாதா இவங்களோட ரீலு அறுந்து போச்சுன்னு?
ஹலோ, அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். முதலில் கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், நிச்சயமாக 2026 தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வரக்கூடிய அன்பு அண்ணன் அவர்களை வருக வருக என புதுக்கோட்டை மண்ணின் சார்பில் நாங்கள் வரவேற்கிறோம். புதுக்கோட்டை மண்ணின் சார்பில் வரவேற்கிறோம்னு சொல்ற இந்த கைத்தட்டுக்கே காரணம் நான் ஃபீல் பண்றதுன்னா, அண்ணன் வந்து நம்முடைய இந்த தமிழ்நாடு முழுக்க ஒரே நேரத்தில் 11 மருத்துவக் கல்லூரியை கொடுத்தாலும் புதுக்கோட்டைக்கும் மருத்துவக் கல்லூரியை கொடுத்து, பல் மருத்துவக் கல்லூரியை கொடுத்து, சேட்டலைட் சிட்டியை கொடுத்து, இந்த மாதிரி காவிரி வருகை கூடாரம் என்ற கனவு திட்டத்தை எல்லாம் கொடுத்தது. இவ்வளவு பெரிய திட்டங்களை கொடுத்த தலைவர் யாருன்னு சொன்னா, ஒரு சாதாரண விவசாய குடும்பத்துல நீங்க எல்லாம் முதல்ல ஃபீல் ஃப்ரீ, ஸ்பீக் ஃப்ரீ, ஒரு சின்ன ப்ரோக்ராம். அதாவது வந்து நம்முடைய ஒரு பெரிய தலைவர், ஆனா ஒரு சாதாரண கிராமத்திலிருந்து ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல படித்து படிப்படியா தன்னை வந்து உழைப்பால் அப்படியே தன்னை அடையாளப்படுத்திய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில, புரட்சி தலைவி அம்மா வழியில பல களம் கண்ட நாடாளுமன்ற, சட்டமன்ற, வாரிய தலைவர், சட்டமன்ற, இப்படி பல பதவிகளை, பணிகளை, சிறப்புகளை, மேன்மைகளை, பெருமைகள்லாம் மேற்கொண்ட அண்ணன் அவர்களை உங்களுடைய அத்தனை பேர் சார்பில் வரவேற்கிறோம். குறிப்பா பத்திரிகையாளர்கள் சார்பாகவும் அண்ணனை வரவேற்கிறோம்னா, புதுக்கோட்டையினுடைய மூத்த பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி நிருபர்கள், அதே போல பிரிண்ட் மீடியா எல்லாரும் இங்க வருகை தந்திருக்காங்கன்னா, அதே போல இங்க வந்து வேரியஸ் செக்டர்ஸ், அதாவது நம்ம கட்சி நிர்வாகிகள்லாம் இல்லைன்னா இங்க வந்து நம்ம வந்து விதைக்கலாம் அப்படின்ற அமைப்பிலிருந்து தம்பி பாலாஜி, தம்பி கார்த்தி 1.5 லட்சம் மரக்கன்று நட்டவர்கள், அதே போல சிசிசி அப்படி கிரிக்கெட் கிளப்ல இருந்து அவங்க, அதே போல இப்ப துபாய் சவுதி அரேபியால பணிபுரியக்கூடிய ஜாகிர் போன்றவர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள், அதே போல இவங்க நம்முடைய எக்கனாமிக்ஸ் படிக்கிற, நீங்க எக்கனாமிக்ஸ் படிக்கிற, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிற மாணவ மாணவிகள், தனியார் நிறுவனங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி, தம்பி அரவிந்த் போன்ற அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சியில் பணிபுரியக்கூடியவங்க, குடும்ப தலைவிகள், இப்படி எல்லா செக்டார்ல இருந்து ஒரு இந்த சமூகத்துல பல தரப்புல இருந்து இருக்க எல்லாருமே இங்க குழுமி இருக்கிறீங்க. ஒரு சின்ன இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். இது எல்லா தரப்புல இருக்கிறவங்களும் நீங்க இங்க இருக்கிறீங்க, பத்திரிகையாளர் இதை பாக்குறீங்க. இது வேற ஒன்றும். இந்த நிகழ்வு என்பது திராவிட முன்னேற்ற கழகம் திரு ஸ்டாலின் தலைமையிலான இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னதாக எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது 525 தேர்தல் வாக்குறுதிகளை அவர்கள் வெளியிட்டார்கள், அறிவித்தார்கள், அதை உறுதிபட சொன்னார்கள், ஆட்சிக்கு வந்தார்கள். அதை செய்யவில்லை என்பதை எடுத்துக்காட்டுகின்ற வண்ணமாக எளிய மக்களிடம், சாமானிய மக்களிடம், மாணவர்களிடத்துல, இளைஞரிடத்துல, உங்களிடத்துல எடுத்து கொண்டு போகக்கூடிய அந்த விஷயத்தை தான் இப்போ உங்கள்கிட்ட வந்து நாங்க வந்து ஜஸ்ட் ஒரு இன்டராக்ஷன் மீட்டிங் இருக்கிறோம். நீங்க ரொம்ப ஃப்ரீயா இருக்கலாம். நாங்க கேட்கின்ற அந்த கேள்விகளுக்கு அல்லது இன்டராக்ட் பண்ற விஷயங்களுக்கு நீங்க வந்து என்ன உங்க மனசுல தோணுதோ அதை ஃபேரா நியாயமா உங்க மனசுல தோன்ற அந்த செய்திகளை நீங்கள் சொல்லலாம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, 46 சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி உரையை ஆற்றிவிட்டு அண்ணன் கொஞ்சம் அமைதியா இருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, எல்லா இடங்களையும் நீங்க பாத்தீங்க, நேற்று இரவு அறந்தாங்கில 46வது தொகுதி முடிக்கிறப்ப கிட்டத்தட்ட 10:30 மணி அப்படியே கட்டுக்கடங்காத கூட்டம். எல்லா இடங்களிலும் மாற்றத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய மக்கள், ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய மக்கள், கவலையோடு இருக்கக்கூடிய மக்கள். ஒரு சாதாரண ஒரு ஆதரக்கோட்டையில முந்திரி பருப்பு விற்கக்கூடிய அந்த அவருடைய கையை நேற்று கூட பாலிமர் செய்து வந்துச்சு. அவர்கள் கையை பார்த்து உங்கள் கையில எப்படி காயங்களும் கரைகளும் இருக்கிறது என்று அந்த கையை பிடித்து பாசத்தோடு வருவி கொண்டிருக்கக்கூடிய தலைவராக எடப்பாடி அவர்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். மக்களோட பல்சுன்னு சொல்லுவோம்ல, உங்களுடைய உள்ள உணர்வுகளை தெரிந்து கொள்ளுகின்ற, உங்களுடைய மனநிலையை அறிந்து கொள்கின்ற, ஒவ்வொரு மண்ணோட மனத்தையும் மக்களோட மனசையும் அறிந்து கொள்ளக்கூடிய தலைவராக இந்த பயணத்தை எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் மேற்கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய எழுச்சி உருவாக்கியிருக்கிறார், மிகப்பெரிய தாக்கம் உருவாக்கியிருக்கிறார். நிச்சயமாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒருவர் சொன்னார், நான் ஆடு மேய்க்கிறவன், ஆனால் நான் காளி கோயில் பூசாரி, நீங்கள் அடுத்த முறை 26 முதலமைச்சர் ஆயிருவீங்க அப்படின்னு அருள்வாக்கு சொல்றார். உதாரணத்துக்கு சொல்ற அந்த அளவிற்கு எல்லா தரப்பு மக்களையும் இன்னைக்கு கூட ரோட்டரி லைன்ஸ் எல்லாம் பார்க்க போறாங்க. அந்த அளவிற்கு எல்லாருடைய சமூக மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்ட தலைவராக அண்ணன் எடப்பாடியார் இங்கே அமர்ந்திருக்கிறார் என்பதை மட்டும் பணிவோடு சொல்லி, முதல்ல வந்து ஒரு ப்ரொமோ வீடியோ, அதாவது இந்த நிகழ்வுக்கான ஒரு முன்னோட்ட காணொலியை நம்ம போடுறோம். ஏன்னா மூத்த பத்திரிகையாளர்களையும் மீண்டும் ஒரு முறை புதுக்கோட்டையினுடைய அனைத்து பத்திரிகையாளர்களையும் வருக வருக வருக, திருச்சியிலிருந்து வருகின்ற பத்திரிகையாளர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். ப்ரொமோ.
திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும்.
இதுதான் இந்த தலைப்பு. ஸோ இதுக்கு அடுத்து வந்து இப்போ ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பொட்டி வச்சாங்க. அந்த பொட்டியில் உங்க மனுக்களை எல்லாம் போடுங்கன்னு சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே நிறைவேற்றுவேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீட்டை ஒழிப்பேன் அப்படின்னு அதுக்கு ஒரு நீங்க வந்து ஒரு பொட்டி வச்சாங்க. உங்களுக்கு தெரியும், அந்த பொட்டியெல்லாம் இதுவரைக்கும் என்ன ஆனது, அதற்கு என்ன விடை கிடைத்தது என்பது இதுவரைக்கும் 4.5 ஆண்டுகளாக யாருக்கும் எந்த விடையும் கிடைக்கவில்லை. அதே போல அது தேர்தலுக்கு முன்னாலே ஒரு தவறான பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டு ஆட்சிக்கு வந்த யுக்தி இன்றைக்கு மக்கள் வேதனையோடு இருக்கிறாங்க. இப்ப நாங்க உண்மை நிலையை அறிவதற்கு இங்க வந்து ஒரு பாக்ஸ் வச்சிருக்கிறோம். இந்த பாக்ஸ் என்பது உண்மைக்காக உரிமைக்காக. இந்த பாக்ஸ்லயும் இது போல கார்டு இருக்கு. ஸோ நீங்க யார் வேணாலும் இந்த கார்டை, உதாரணத்துக்கு பாப்பா இதுல வந்து ஒரே ஒரு கார்டு எடுங்க. கார்டு உங்களுக்கு வந்து எடுங்க, ஒரு கார்டு கையிலையும் வச்சிருக்காங்கன்னா கொடுத்து இப்பதான் ஜஸ்ட் கொடுக்குறோம். பாக்ஸ்ல எடுங்க. உதாரணம் இப்ப உங்க சீட்ல போய் நீங்க உட்காந்துட்டு அந்த கார்டை நீங்க எல்லாருமே ஸ்கிராச் பண்ணலாம். நீங்க ஸ்கிராச் பண்ணுங்க, என்ன வந்திருக்குன்னு சொல்லுங்க. மைக் கொடுங்க. பொதுச் செயலாளருமே ஒரு கார்டு எடுத்து ஸ்கிராச் பண்றாங்க. பொதுச் செயலாளருடைய வந்த அந்த கார்டுல வந்து சேவைகள் உரிமை சட்டம் என்பது வந்திருக்கு. அது வந்திருக்கா வரலையான்னு பொதுச் செயலாளர் நிறைவா சொல்லுவாங்க அவங்களுடைய உரையில. அம்மா, உங்களுக்கு என்ன வந்திருக்குமா? நீங்க எதுக்கு பாக்ஸ்ல வந்து எடுத்தீங்க, என்ன வந்திருக்கு? மைக்ல சொல்லுங்க.
உருட்டுகள் 187, இளைஞர்களுக்கு 5-5 லட்சம் அரசு வேலைகள்.
இளைஞர்களுக்கு 5-5 லட்சம் அரசு வேலைகள். நீ 5.5 லட்சம், 5.5 லட்சம் பேருக்கு அரசு வேலைகள் வந்திருக்கா? இந்த அரசால் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? இல்ல. ரைட். அம்மா, உங்களுக்கு என்ன வந்திருக்குமா? நீங்க உட்காருங்க.
உயர்நிலை பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு 4G by 5G இணைப்பு மற்றும் 10 GB டேட்டாவுடன் கூடிய டேப்லெட்டுகள்.
ஓகேம்மா. நீங்க என்ன படிக்கிறீங்க? உயர்கல்வியா? என்ன படிக்கிறீங்க?
உயர்கல்வி Sudarshan college, computer science.
எந்த காலேஜ்? என்ன படிக்கிறீங்க? Sudarshan காலேஜில் Computer science. இது உங்களுக்கான வாக்குறுதி. உங்களுக்கான வாக்குறுதி கரெக்டா உங்களுக்கு ஸ்கிராட்ச் கார்டு வந்திருக்கு. அது வந்திருக்கா?
இல்லை.
அதை படிச்சுட்டு சொல்லுங்க.
வரல.
வரல, வரல, ரைட். படிச்சு என்ன உங்களுக்கு என்ன வந்திருக்கு? சேம் உங்களுக்கு வந்திருக்கு. ஜாகிர் உங்களுக்கு என்ன? துபாயில் அவருக்கு ஒரு பாக்ஸ்ல கூட வந்து எடுங்க, வாங்க ப்ளீஸ் கம். ஒரு புதுக்கோட்டை சார்ந்த துபாயில் பணிபுரிகிறார், சவுதியில் இருக்காங்க. ஸ்கிராச் பண்ணுங்க, மைக் கொடுங்க, அங்க உட்காந்துருங்க, அங்க உட்காந்துருங்க. ஜாகிர் மைக் கொடுங்க அவருக்கு. படிச்சீங்களா?
இளைஞர்களுக்கு 5.5 லட்சம் வேலைவாய்ப்பு இதுவரை கிடைக்கவில்லை.
அதே தான் வந்திருக்கு. வந்திருக்கா? இதுவரை கிடைக்கல. அவரை சொல்லுங்க. அரவிந்த் என்ன வந்திருக்கு? அட்வர்டைசிங் டீம்
உருட்டு 262, 35 வயதுகளுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை.
வந்திருக்கா? இல்ல. சவுண்டா சொல்லுங்க. விதைக்கலாம் அமைப்பிட்ட கொடுங்க, கார்த்திகிட்ட கொடுங்க, பாலாஜிட்ட கொடுங்க.
உருட்டு 322 ரூபாய் 1500 முதியோர் ஓய்வூதிய திட்டம்.
வந்திருக்கா? இல்ல. வந்து வேற யாருக்கு ஸ்கிராச் கார்டு வந்திருக்கு? சட்டக்கல்லூரி மாணவர்கள் யாருக்கு வந்திருக்கு? படிங்க.
உருட்டு 360, படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும்.
என்ன
படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும்.
வந்துருச்சா?
இல்ல, படிப்படியாக அமல்படுத்த எழுதியிருக்காங்க.
நன்றி. காமராஜ் ஸ்கிராச் கார்டு நிருபர் டீசல் விலை குறைஞ்சி, நீங்க டீசல் கார் வச்சிருக்கீங்க, டீசல் விலை குறைஞ்சிருக்கா?
டீசல் விலை குறைப்புன்னு வந்திருக்கு. ஆனா அவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றல.
நிறைவேற்றல. நன்றி. வேற யார் பத்திரிகையாளர்கள்? மோகன் என்ன ஸ்கிராச் கார்டு வந்திருக்கு?
உருட்டு 360 படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். ஆனா எப்போ அதே மாதிரி இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ஓ, thank you, நன்றி. அண்ணா திருப்பி கேட்குறாங்க.
உருட்டு 360 படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்தப்படும். ஆனா இது வரைக்கும் அமல்படுத்தல. அதுக்கு பதிலா இப்ப எப்போ சொல்ற பாரை இப்ப கடைக்கு கடைக்கு திறந்தாங்க, வீதி வீதிக்கு.
நன்றி. பத்திரிகையாளரே சொல்லிட்டாங்க. மோகன் என்ன வந்திருக்கு? மூத்த தினமலர் பத்திரிகையாளர்.
504 டீசல் விலை 4 ரூபாய் குறைப்பு.
குறைக்கல. வேற பத்திரிகையாளர் பின்னாடி. அண்ணா சொல்லுங்க. கண்ணன் மைக் கொடுங்க, மைக் கொடுங்க.
உருட்டு 262, 35 வயது திருமணமாகாத.
அரசு வேலை வந்திருக்கா? அரசு பணியிட எல்லாமே காலியா இருக்கு.
அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் சலுகை விலையில் 3 எல்இடி பல்புகள் சலுகை விலையில் 3 எல்இடி பல்புகள். உருட்டு சார்.
நன்றி.
பின்னாடி சட்டக்கல்லூரி
நேரடியாக ஒரு சில சேஞ்சஸ் பண்ணி தான் கிடைக்கும்.
பல கோரிக்கை செய்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தும் இது நிறைவேறாத வாக்குறுதி. சட்டக்கல்லூரி மாணவர்கள்
உருட்டு நம்பர் வந்து 376, அதே தான்.
அதே தான். ராஜேஷ் நெக்ஸ்ட் நீங்க பத்திரிகை நண்பர்கள் கேட்டுக்கலாம். பத்திரிகையாளர் இளைஞர்களுக்கு. அடுத்து இல்ல உங்க கார்டை ஸ்கிராச் பண்ணீங்கன்னா வந்துடும். அடுத்து யாருனாலும் பேசலாம். என்ன வந்திருக்கோ வந்திருக்கு, நடந்திருக்கு, நடக்கலன்றதை சொல்லலாம். யார்
இளைஞர்களுக்கு 5.5 லட்சம் அரசு வேலைவாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க, வந்தபடே இல்லை.
வேற? மைக்.
தமிழக சட்டப்பேரவை நிகழ்வு நேரடி ஒளிபரப்பு செய்வோம். இது வரைக்கும் இல்லை.
ஆமா, அது சொல்லியாச்சு. அடுத்து
உருட்டு 504 டீசல் விலை ரூபாய் 4 குறைப்பு. வந்த மாதிரி தெரியலன்னு நினைக்கிறேன்.
ஸோ இதிலிருந்து நம்ம ஸ்கிராச் கார்டு கொடுத்தோம். அந்த ஸ்கிராச் கார்டு என்பது ஸ்கிராச் பண்ணதுக்கு அப்புறம் தான் உள்ள என்ன இருக்குன்னு தெரியும். நம்ம சொன்ன அந்த ஸ்கிராச் கார்டுல திராவிட முன்னேற்ற கழகத்துல எத்தனாவது வாக்குறுதி அப்படின்றதும் தெளிவா இருந்தது. அதை நீங்க தான் ஸ்கிராச் பண்ணீங்க. உங்கள்கிட்ட தான் கேட்டோம், நீங்களே சொன்னீங்க. உங்களுக்கு வந்து எந்த ஸ்கிராச் கார்டுலையுமே திராவிட முன்னேற்ற கழகமுடைய வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்பது இதன் மூலம் தெளிவாகிறது என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், இந்த ஆட்சியுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் 99% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டேன் என்று சொல்லுகிறார். இப்ப நீங்க வந்த ஸ்கிராச் கார்டுல நிறைவேற்றிருக்கிறாங்களா? நீங்க தான் சொல்லணும். நிறைவேற்றிருக்கிறாங்களா? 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 சோ இதுதான் சப்ஜெக்ட். அடுத்து இதே இது இன்னொரு விஷயம். இதை நிறைவேற்றப்படாத இந்த வாக்குறுதிகளை குறித்து இப்ப காணொலியில ஒரு வில்லுப்பாட்டை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அதை எல்லோரும் பார்க்கலாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். விவசாய பெருமக்களுக்கு வணக்கம், பெண்களுக்கு வணக்கம், பொடுசு சிறுசு பெருசு நீங்க கூடியிருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். ரைட்டு, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
2021 வருஷத்துல வைகையும் காவேரியும் ஓடுற செந்தமிழ்நாட்டுல ஒரு நரியும் நரியோட கொழுந்தும் விடியல் தரோம்னு சொல்லி அலை நதி ஏறாங்க.
தமிழ்நாட்டுல சரி.
தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு 70% வேலை தர்றோம், நீட்டு தேர்வு ரத்து செய்யறோம், விவசாய கடன் தள்ளுபடி பண்றோம், கல்வி கடன் தள்ளுபடி செய்யறோம், இப்படி எல்லாம் தரோம்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களான்னு மக்கள் கேக்குறாங்க.
கேட்பாங்கல்ல, செஞ்சாங்களா?
செஞ்சாங்களே, செழிப்பா ஊழல் செஞ்சாங்க, மணல் கொள்ளை செஞ்சாங்க, டாஸ்மாக் ஊழல், போதைப் பொருள் பட்டுவாடா, விவசாய தற்கொலை, கட்டுமான கடபுடான்னு எல்லாம் செஞ்சாங்க.
மணல் கொள்ளையுமா? கிழிஞ்சு போச்சு,
பாலம் எல்லாம் இடிஞ்சு விழுது, பால் பாக்கெட் விலை ஏறுது, பள்ளிக்கூடம் எல்லாம் போத மோசமாகுது, ரத்தம் கொதிக்குது, ரத்தம் ஆறு ஓடுது.
நாசமா போச்சு.
பால் குடிக்கிற குழந்தையில இருந்து பால் ஊத்த போற கூனி கிழவி வரைக்கும் தமிழ் மக்கள் எல்லாம் காரி துப்புறாங்க. அதுக்கு அவரு என்ன சொல்றாரு?
I don't care.
இதுக்கு அப்புறமுமா மக்கள் இவங்க உருட்டுகளையும் திருட்டுகளையும் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்க?
அதானே
ஊரே கேக்குது, சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு.
கேட்பாங்கல்ல.
ஏ தகப்பா சொல்றா, சொன்னீங்களே செஞ்சீங்களா?
நன்றி. இப்ப இன்னொரு அந்த போய்க்கிறேங்க. இப்ப இந்த ஸ்கிராட்ச் கார்டு மாதிரியே இன்னொரு விஷயம், இது ஒரு சக்கரம். ஸோ இந்த சக்கரம் வந்து துரோக சக்கரம். ஸோ இந்த துரோக சக்கரத்தை நம்ம இந்த இடத்துல பிரிச்சு இப்படி நம்ம சுத்தலாம். என்ன காரணம்னா, அனைத்து சமூக மக்கள், எல்லா மக்களும், உதாரணத்திற்கு பெண்கள், இளைஞர்கள், சாமானியர்கள், அரசு ஊழியர்கள், விளிம்பு நிலை மக்கள், விவசாயிகள், மீனவர்கள், வணிகர்கள், மாணவர்கள், பட்டியலின மக்கள், சாமானிய மக்கள். சோ இத்தனை சமூக மக்கள் இன்றைக்கு தமிழகத்துல இதை நம்ம செக்டாரா பிரிக்கலாம். இந்த மக்களுக்கான ஒவ்வொரு வாக்குறுதியையும், இப்ப இளைஞர்களுக்குன்னா ஒரு வாக்குறுதி, மாணவர்களுக்குன்னா ஒரு வாக்குறுதி நிறைவேற்றி தந்திருக்கிறோம் அப்படின்னு இந்த அரசு சொல்லுது. அதை 99% நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின், நீங்களே வாங்க, இந்த சக்கரத்தை இப்படியே சுத்துறேன், நான் சுத்துறேன், சுத்தி அது ஏதாவது ஒரு இடத்துல நிற்கும். நிக்கிறப்ப அந்த சமூக மக்களுக்கான அந்த வாக்கு எனக்கு கரெக்டா மேட்ச் ஆயிடுச்சுங்க. எனக்கு மாணவர்கள் வந்திருக்கிறேன், நீட் தேர்வு, ஆமா மாணவர்கள் நிக்குது, நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று வந்திருக்கிறது. நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை பொதுச் செயலாளர் 46 கூட்டத்திலையும் கேட்டிருக்கிறார். ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா? கோரஸா சொல்லலாம். ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா? அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதல் வாக்குறுதி எது? முதல் வந்தோடனே முதல் கையெழுத்துல ஒழிப்போம்னு சொல்லுது எதை? இப்ப ஒழிச்சிட்டாங்களா? இவ்வளவுதான். மகிழ்ச்சியா வந்து ஒருத்தர் சக்கரத்தை சுத்துங்க பார்ப்போம். வாங்கம்மா.
சுத்துங்கம்மா. படிங்கம்மா, நீங்களே மைக் கொடுங்க, அவங்களுக்கு படிக்கட்டும். அரசு ஊழியர்கள் மைக் கொடுங்க.
பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படும்.
வந்திருக்காம்மா. அதுக்குதான் அரசு ஊழியர்கள் கடுமையா போராடுறாங்க. ரைட், நன்றிங்கம்மா. இன்னொருத்தர் வாங்க, ஒரு தம்பி வாங்க, யாராவது ஒரு தம்பி வாங்க, யாராவது தம்பி வாங்க, சுத்துங்க. மைக் ஆன் பண்ணிக்கங்க, வேகமா சுத்துங்க.
மாநகராட்சிக்கு சொந்தமான கடைகள் வாடகையை மறு ஆய்வு செய்து புதிய வாடகை நிர்ணயிக்கப்படும்.
வணிகர்களுக்கான மாநகராட்சிக்கு சொந்தமான கடைகளின் மறு ஆய்வு செய்து புதிய வாடகை நிர்ணயிக்கப்படும். பண்ணியிருக்காங்களா?
இல்ல.
இல்ல. ரைட், அடுத்து வாங்க, யாரா வாங்க. வாங்க. YouTube channel first junction. நல்லா சுத்துங்க தம்பி. போதும் போதும், நீங்க சுத்துங்க. அவர் சுத்திட்டு நீங்க கையை எடுத்துக்கங்க. ஒரு சுத்து சுத்திட்டு வேகமா சுத்துங்க. அதை படிங்க. சாமானியர்களுக்கான படிங்க. நீங்களே மைக் எடுத்து படிங்க. மைக் ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க. சவுண்டா சொல்லுங்க, அப்படியே சவுண்டா சொல்லுங்க. கொடுமா
இந்து.
வந்துச்சா? நீங்க பெட்ரோல் வண்டி வச்சிருக்கீங்களா? டீசல் வண்டி? யாராவது பத்திரிகையாளர் வந்து கேமராமேன்ல இருந்து யாராவது ஒருத்தர் வருவாங்க. பத்திரிக்கை அவங்களும் சாமானிய மக்கள் தானே. வாங்க பத்திரிகையாளர் வாங்க. ஐயா, அதுல casual, speak free, feel free. சக்கரத்தை சுத்துங்க. விட்டுருங்க. உங்களுக்கு எது வருது பாருங்க. அது இன்னொரு சுத்து, ரெண்டு நடுவில் நிற்கணுங்க, நீட்டும் மாநகராட்சி. நீங்க அதே தான் வந்திருக்கு. அரசு ஊழியர்கள் இது நிறைவேற்றப்பட்டிருக்கா? நீங்க ஒரு பத்திரிகையாளரா நீங்க என்ன சொல்லணும்னா, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை மீண்டும் அமல்படுத்தப்படும் என்ற வாக்குறுதி கொடுத்தாங்களா?